திருப்பூர் பயனியர்ஸ் ரோட்டரியன் இந்த ஆண்டுக்கான நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. திருப்பூர் பயனியர்ஸ் ரோட்டரியன் 2024-2025 ஆண்டு நிர்வாகிகள் பதவியேற்பு விழா அவினாசி ரோடு தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் தலைமை விருந்தினராக RTN PDG AKS K Shanmuga Sundaram, சிறப்பு விருந்தினராக RTN CA KC Senthilkumar ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் 2024-2025 ஆண்டின் தலைவராக RTN CA KP Naveenkumar, செயலாளராக RTN S Kesavamoorthy, பொருளாளராக RTN M Kanagaraj மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள் பதவியேற்றுக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் தலைவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், வரும் ஆண்டில் இலவச மருத்துவ முகாம், கண் சிகிச்சை முகாம், ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை, மாணவர்களுக்கான திறன் மேம்பாட்டு நிகழ்ச்சி மற்றும் அரசு பள்ளிகளுக்கு உயர்தர கழிப்பறைகள் கட்டுவது போன்ற சேவைகளை செய்வதாக தெரிவித்தார்.